பாரதி கண்ணம்மா, பாண்டவர் பூமி, வெற்றி கொடிக்கட்டு, தவமாய் தவமிருந்து போன்ற பல வெற்றி படங்களை இயக்கியவர் இயக்குனர் சேரன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தயாரித்து இயக்கி நடித்த திரைப்படம் ஆட்டோகிராஃப். இதில் ஸ்னேகா, கோபிகா, மல்லிகா, கனிகா, இளவரசு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இந்த படம் மூன்று பிரிவுகளில் தேசிய விருதுகளை வென்றது. இப்படம் பள்ளி, கல்லூரியின் கடந்த கால காதல்களுடன் இளைஞர்களுக்கான உத்வேகத்தை அளிக்கும் படமாக உருவாகியிருந்தது. வெளியான போது மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இப்படம் இருபத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து கடந்த நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. ரீ ரிலீஸிலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை கிடைத்தது. இந்த நிலையில் ஆட்டோகிராஃப் படம் வெளியாகி பத்து நாட்கள் ஆன நிலையில் படத்தை மாபெரும் வெற்றியடைய செய்த ரசிகர்களுக்கு சேரன் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சேரன் வெளியிட்டுள்ள பதிவில், இருபத்தி ஓரு வருடங்களுக்கு பின் வெளியானதும் கொண்டாடி படம் பார்த்த பாராட்டிய அனைத்து மக்களுக்கும் நன்றி. சில புதிய படங்கள் மூன்று நாட்கள் திரையரங்குகளில் தொடர்வது கடினமாக இருக்கும் காலகட்டத்தில் மறு வெளியீட்டில் தொடர்ந்து ஒரு வாரம் ஓடியிருப்பது மகிழ்ச்சி. அதற்கு ஒத்துழைத்த அனைத்து திரையரங்க உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த படம் தந்த அனுபவங்களை உங்களோடு வாழ்க்கையோடு எடுத்துச் சென்று சுகமான நினைவுகளை அசை போட்டு யதார்த்தங்களோடு இணைந்து வாழ அனைவரின் வருங்கால வாழ்க்கையும் சிறப்படைய வேண்டுகிறேன் என கூறியுள்ளார்.